Yes.
ஆ, நான் சரளாதேவி பேசுறேன் சார். நான் மொத மொத அ, சாப்பிட்ட மலர் மருந்து காம்பினேஷன்ல அக்ரிமோனியும் இருந்துச்சு சார். அம், அப்ப எனக்கு கொடுக்கப்பட்ட விளக்கங்கள் வேறு, இன்னைக்கு நான் கத்துக்கிட்ட விளக்கங்கள் வேறு. ஒரு ஒரு மலர் தீர்வுக்கும் ஒரு அஞ்சு பாயிண்ட்ஸ் தான் இருக்கும். அதை வச்சாலே ம், அதை வந்து சரியா பயன்படுத்திக்கிட்டா, புரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம வந்து ஆஹ் முழுமைத்தன்மையை அடைஞ்சு மத்தவங்களுக்கும் சொல்லி கொடுக்கலாம், பயன்படுத்தலாம் அப்படின்ற அளவுக்கு நாங்க படிச்சிருக்கோம் சார். ஆனா ஒரு ஒரு மலர் தீர்வுக்குமே நீங்க ஐம்பது பாயிண்ட்ஸ் சொல்றீங்க சார். ஆனா எல்லாருமே இதுக்கு பின்னால உங்களோட ஆஹ் அளப்பரிய ஆஹ் பொறுமை, உங்களோட நேரம், உங்களோட தியாகம் எல்லாமே இருக்கு சார். இவ்வளவு விஷயம் சராசரி வகுப்புல ஷேர் பண்ண மாட்டாங்க சார். மலர் மருத்துவத்துல இது டிப்ளமோ கோர்ஸா டிகிரி கோர்ஸான்னு எனக்கு தெரியல சார். உண்மையாவே நாங்களாம் வந்து ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் சார். ரொம்ப ரொம்ப நன்றி சார்.